Hi friends, நான் தான் உங்களோட Jerry. Welcome back to channel Tom and Jerry official. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு வெண்டைக்காய் புளி குழம்பு தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் குழ குழப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக எண்ணெயை வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேல்ட்டு வெறும் வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நான் நீள நீள வாக்கில் கொஞ்சம் மீடியம் சைஸில். இதை வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ நம்ம கடாயில் வறுத்து எடுத்துக்க போகிறோம். நம்ம அந்த குழ குழப்பு தன்மை போகணுன்றதுக்காக சும்மா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் இந்த வெண்டைக்காவை வந்து பார்த்திங்கன்னா அலசி நான் இது கூட போட்டுக்கிறேன் நான். போட்டுட்டு இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வதக்கிக்க போகிறோம். வதக்கிக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெறும்னா வதப்பாங்க, ஆனாலும் குழ குழப்பு தன்மை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த குழப்பு குழம்பு அந்த குழ குழப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு ஐடியா சொல்லட்டுமா நான்? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கூட அந்த குழ குழப்பு தன்மை இருக்கவே இருக்காதுங்க. கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக வந்து பார்த்திங்கன்னா இதிலே வெண்டைக்காய் வந்து வெந்துடும் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான வந்து பார்த்திங்கன்னா மசாலா அரைச்சிட போகிறேன். கொஞ்சமாக தேங்காவும் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு அதை அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா குழம்ப தாளித்து விட்டுறலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பக்கத்தில் அந்த வெண்டைக்காய் வதங்கிட்டு தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருஞ்சீரகம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன் நான். அந்த சோம்பு, ஐ மீன் பெருஞ்சீரகம் அப்படின்னா சோம்பு, அதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன் நான். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு நம்ம மணம் வரும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இது வதங்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா அந்த பெருஞ்சீரகமும் அந்த கடுகும் வந்து பொரியும் போது ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பார்த்திங்கன்னா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன் மீடியம் சைஸில். வெங்காயமும் கொஞ்சம் கூடவே கருவேப்பிலையும் வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கொஞ்சம் நல்லா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டீங்க அப்படின்னா குழம்பு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வச்சிடலாங்க. கண்டிப்பாக ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த குழம்பு ஆகிடும். இது ஒரு ரெண்டு சைஸ்லேருந்து ரெண்டுலேருந்து மூணு மீடியம் சைஸ் தக்காளியை அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வதக்கிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் அந்த வெண்டைக்காவையும் கலரி கலரி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் பாதி அதில் வெந்துடும் நம்மளுக்கு. இதில் கொஞ்சம் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக சமைச்சிடலாங்க இந்த குழம்ப. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நான் சால்ட் உப்பு ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வெண்டைக்காய் வதக்கும் போதும் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கடைசியில் கூட போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணுறேன் நான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா இந்த மசாலா வந்து இதுக்கப்புறம் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
ரொம்ப பெரிய நிறைய மசாலாலாம் கிடையாதுங்க, சிம்பிளாக தான் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் then கூடவே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். மற்றபடி வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணலாங்க, தனியாத்தூளோ எதுவுமே நான் ஆட் பண்ணலை. இதை போட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஸ்டேஜில் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஆட் பண்ணுறேன். பொறி குழம்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் பொறி குழம்பு சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் பொறி குழம்பு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழத்தை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு திறந்து பார்த்தா எப்படி நல்லா கொதிக்குது பாருங்கள். மசாலாவோட பச்சை வாடை எல்லாமே போயிட்டு இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா கொதி தட்டு வந்து எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம்னு சொல்லிட்டு நம்ம சைடில் வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெண்டைக்காவை இப்போ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஸோ அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. அடி பிடிக்காது, மேக்ஸிமம் பிடிக்காத அளவுக்கு நீங்கள் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஆட் பண்ணிவிட்டு அகைன் நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி கொதிக்க விடுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா புளி தண்ணி ஊற்றிருக்கோம், அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும் நம்மளுக்கு குழம்பு. ஸோ இப்போ நான் தட்டும் போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிருச்சு, குழம்பும் நல்லா வாசமாக இருக்குது. இப்போ அடுத்த ஸ்டேஜில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பார்த்தீங்களா நல்லா குழ குழப்பு இல்லாமல் எப்படி இருக்குன்றதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ் நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்துருச்சு குழம்பு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும் இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த ஸ்டேஜில் இருந்தால் ஓகேன்ற மாதிரி இருந்துச்சு, அதனால நான் அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காவையும் சோம்பையும் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான வெண்டைக்காய் பொரிக்குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் மட்டும் தான் போட்டு வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டு பொரிக்குழம்பு வைக்கலாம், முருங்காய் போட்டு பொரிக்குழம்பு வைக்கலாம், கத்திரிக்காய் போட்டு பொரிக்குழம்பு வைக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி தழை அது மேலே போட்டுட்டு உடனேலாம் கலந்து விடாதீங்க. கொத்தமல்லிக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி ம மருத்துவ குணமே இருக்குது. அதனால் கொஞ்சம் இது பண்ணாதீங்க, கிளறி விடாமல் கொஞ்சம் அப்படியே கொதிக்கிட்டோம். அந்த கொத்தமல்லியில் இருக்க சாறு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்புல இறங்கிடும். அதுக்கப்புறமேல்ட்டு கலந்து விட்டு ஒரு அஞ்சு செகண்ட் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா தேங்காய் ஊற்றிருக்கோம் இல்லையா. குழம்பு கன்சிஸ்டன்சியை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.